கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அருமை சஹாபாக்கள் சொல்லி காட்டுவார்கள், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான ரஜபினுடைய மாதம் துவங்குகிற போது அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, அதற்கடுத்து வருகிற ரமலானையும் எங்களை அடையச் செய்வாயாக என்ற துஆவை அதிகம் ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியது மட்டுமல்ல, இந்த உம்மத்தையும் ரஜபினுடைய மாதம் துவங்குகிற போது அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை அதிகமாக கேட்க வேண்டும் என்ற செய்தியையும் நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ் நாடினால் அநேகமாய் வருகிற ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு நாம் பிறை பார்க்க வேண்டிய இரவு, புனிதமான ரஜபினுடைய மாதத்தை எதிர்பார்க்கக்கூடிய இரவு. அந்த இரவு துவங்கிவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வலியுறுத்தி காட்டிய அதிகம் ரப்பிடத்திலே கேளுங்கள் என்று சொன்ன பரக்கத்தை அதிகமாய் நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா இந்த ரஜபையும் ஷஅபானையும் ரமலானையும் அடுத்து வருகிற எல்லா மாதங்களையும் நமக்கு பரக்கத்தாக்கி வைப்பானாக. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, பரக்கத்து என்ற வார்த்தைக்கு தமிழில் அபிவிருத்தி என்று நாம் சொல்லுகிறோம். அபிவிருத்தி. அதே போல விஸ்தீரணம் என்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம். இதுவெல்லாம் பரக்கத்தை புரிந்து கொள்வதற்காக, லேசாக விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி வைத்துக் கொள்ளப்பட்ட வார்த்தைகளாக இருந்தாலும், யதார்த்தத்தில் பரக்கத்தினுடைய அர்த்தத்தை இந்த உலகத்தில் யாரும் விளக்கி தந்துவிட முடியாது. உலகத்தில் எந்த மொழியிலேயும் பரக்கத் என்கிற வார்த்தைக்கு சரியான வரைவிலக்கணம், சரியான டெஃபினேஷன், சரியான விளக்கம் எந்த மொழியிலேயும் இதுவரைக்கும் சொல்லப்படவில்லை.
பரக்கத்தை பற்றி ஏராளமான உலமாக்கள், விரிவுரையாளர்கள், விளக்க உரையாளர்கள் பரக்கத்தை பற்றி குறிப்பிடுகிற போது அது ரப்பினுடைய மறைமுகமான ஓர் அருள், யாராலும் புரிந்து கொள்ள முடியாத, அது புறப்பட்டு வருகிற இடம் தெரிந்து கொள்ளப்படாத ஒரு மறைமுக அருள் என்று எல்லா இமாம்களும் அதற்கான விளக்கத்தை அதோடு நிறுத்தி விடுகிறார்கள். ரப்பினுடைய புறத்திலிருந்து ஒரு அடியானுக்கு செய்யப்படுகிற, ரப்பின் புறத்திலிருந்து தன் படைப்பினங்களுக்கு செய்யப்படுகிற, பார்க்க முடியாத, புரிந்து கொள்ள முடியாத, எங்கிருந்து புறப்படுகிறது, எங்கு போய் சேருகிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியாத ஒரு மறைமுகமான ஓர் அருள், ஒரு நிஅமத்து தான் பரக்கத்து என்பது. அந்த பரக்கத்தை ரஜபிலேயும் ஷாபானிலேயும் அதிகமாய் ரப்பிடத்திலே கேளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மறைமுகமான ஓர் அருள், புரிந்து கொள்ளப்படாத ஒரு அருள். நாம் நினைத்துக் கொண்டிருப்பதை போல் குவாண்டிட்டி நிறைய இருந்துச்சுன்னு சொன்னா, எண்ணிக்கை நிறைய இருந்துச்சுன்னு சொன்னா பரக்கத்துன்னு நாம நினைக்கிறோம். வியாபாரம் எப்படி போகுது? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பரக்கத்தா போகுது. காசு பணம் நிறைய கிடைச்சதுன்னு சொன்னா பரக்கத்துன்னு சொல்றோம். பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க? அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்துருக்கிறான், 7 பிள்ளைங்க, 8 பிள்ளைங்க என்று பேசுகிறோம். ஒரு எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்து பரக்கத்தினுடைய விளக்கத்தை, அதனுடைய விரிவுரையை நாம் நிர்ணயிக்கிறோம். ஆனால் பரக்கத்து என்பது எண்ணிக்கை சார்ந்ததல்ல. பரக்கத்து என்பது எண்ணிக்கைகளை தாண்டி, எண்ணிக்கைகள் எவ்வளவு குறைவாக இருந்தாலும் அல்லாஹ் ரசூல் விரும்புகிற காரியத்தை குறைந்த அளவிலான பொருள் நமக்கு நிறைவேற்றி தருகிறது என்று சொன்னால் அதற்கு பெயர் பரக்கத். எண்ணிக்கை குறைவு, ஆனால் அது செய்கிற வேலை பெரிய வேலை என்று சொன்னால் அதற்கு பெயர் பரக்கத். 10 லட்சம் ரூபாய் செலவு செய்தும் நீங்காத ஒரு பிணி, ஒரு நோய், ஒரு 50 ரூபாய் ஒரு டாக்டரிடத்திலே போய் பார்த்துவிட்டு வந்தவுடன் சரியாகிறது என்று சொன்னால் அந்த 50இல் பரக்கத் இருக்கிறது என்று பொருள். எத்தனையோ நபர்களிடத்திலே படியேறி இறங்கியும் நடக்காத ஒரு காரியம் சம்பந்தமே இல்லாத ஒரு சாமானிய மனிதனை வைத்து நடக்கிறது என்று சொன்னால் அது அவனிடத்தில் வைக்கப்பட்டிருக்கிற பரக்கத்து என்று பொருள். எனவே பரக்கத்து என்பது எண்ணிக்கை சார்ந்ததல்ல, அது ரப்பினுடைய மறைமுகமான நிறைய காரியங்களை அடியானுக்கு நிறைவேற்றி தருகிற ஒரு நிஅமத் அது. குர்ஆனிலே அல்லாஹ் 5 இடங்களை, 6 விஷயங்களை அல்லாஹ் பரக்கத்து என்று சொல்லுகிறான். முதல்ல குர்ஆன் ஒரு பரக்கத், அதை தவிர்த்து 5 விஷயங்களை அல்லாஹ் குர்ஆன்ல பரக்கத்துன்னு சொல்றான். லல்லதி பக்கத்த முபாரக்கன், நாம் காபா ஷரீஃபை, மக்காவை பரக்கத்தாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் முதலாவதாக காபா ஷரீஃபை சொல்லுகிறான். கண்கூடாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு பரக்கத்தது. ஒரு 30-40 லட்சம் நபர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு 40-50 நாட்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தை மையமாக வைத்து குவிகிற போதும் கூட கருவறையை போல் அது உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறது, உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒன்று சேர்ந்தார்கள், பிரிந்தார்கள், அந்த மக்கமா நகரம் மக்கமா நகரமாகவே இருக்கிறது. அந்த கூட்டம் அதில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்திவிட முடியவில்லை. அதனால் எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை, எந்த பொருட்சேதமும் ஏற்படவில்லை. அங்கே செய்ய வேண்டிய எல்லா ஹஜ்ஜினுடைய காரியங்களையும் போயிருக்கிற 40 லட்சம் ஹாஜிகளும் நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் அந்த காபாவிற்கோ அந்த மக்காவிற்கோ அந்த மண்ணுக்கோ எந்த விதமான சேதங்களும் ஏற்படுவதில்லை. அல்லாஹ் நாம் மக்காவை, காபாவை, அந்த இடத்தை பரக்கத்தாக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னைக்கெல்லாம் ஒரு 10,000 பேர் சேர்ந்துட்டாலேயே உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய சூழலை பார்க்கிறோம். 40 லட்சம் நபர்கள் ஓரிடத்தில் ஒன்று குவிகிறார்கள். எங்கேயும் குப்பை பார்க்க முடியாது பெருசா, எங்கேயும் கூட்டத்தினால் ஏற்படுகிற உயிரிழப்புகளை நாம் பார்க்க முடியாது. அதிலும் ஆச்சரியப்படுகிறோம். ஒரு குறிப்பிட்ட மையப்பகுதி காபா, அதிலேயே ஒரு குறிப்பிட்ட மூலையை, ஒரு ஹஜ்ருல் அஸ்வதை நோக்கி எத்தனை உதடுகள், எத்தனை உதடுகள் முத்தமிடுவதற்கு பாய்கிறது. அந்த இடத்திலேயும் கூட உயிரிழப்புகள் ஏற்படுவதில்லை. அவ்வளவு கூட்டங்கள் நெருக்குகிற போதும் கூட அங்கே எந்த விதமான சேதமும் ஏற்படவில்லை என்பது அல்லாஹ் நமக்கு கண்கூடாக குர்ஆனில் நான் பரக்கத்தாக்கி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிற பரக்கத்தை நாம் கண்கூடாக பார்க்கிற இடம் காபா ஷரீஃப். அதே போல அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா மழை நீரை பரக்கத்து என்று சொல்லுகிறான். மா அன் முபாரக்கா, நாம் மழை நீரை பரக்கத்தாக உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறான். ஜம்ஜம் தண்ணீருக்கு அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குளிப்பாட்டப்பட்ட அந்த தண்ணீருக்கு பிறகாக உலகத்தில் இருக்கிற பொதுவான தண்ணீர்களில் ஆக பரக்கத்தான தண்ணீர் என்பது அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்கி வைக்கக்கூடிய மழை. அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மழை பெய்கிற நேரத்திலே துஆ செய்வதற்கு இந்த சமூகத்திற்கு உத்தரவிட்டார்கள். துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிற இடம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மழை பெய்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருது, சில நேரங்களில் ரப்பினுடைய ரஹ்மத்து பெய்கிறது, பரக்கத்து பெய்கிறது என்று பெருமானார் தங்களுடைய மேலாடையை விலக்கி சில துளிகளை தங்களுடைய நெஞ்சிலே ஏந்துவார்கள் என்று சில வரலாறுகளிலே பார்க்கிறோம். காரணம், மழை என்பது ஒரு பரக்கத்தான தண்ணீர், அது ஏராளமான நோய்களுக்கு ஷிஃபாவை தருகிற நீர் அது.
அனுபவித்தவர்களுக்கு தெரியும். அல்லாஹ் மழை நீரை பரக்கத் என்று இரண்டாவதாக சொல்லுகிறான். மூன்றாவதாக அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவை பரக்கத்து என்று சொல்லுகிறான். ஃபீ லைலத்தின் முபாரக்கா, பரக்கத்தான் அந்த இரவில் இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். அந்த இரவு பரக்கத்து செய்யப்பட்ட இரவு. எப்படி பரக்கத் செய்யப்பட்டிருக்கிறது? ஒரு சூரியன் மறைந்ததிலிருந்து ஆரம்பிக்கிற அந்த மணித்துளிகள் ஒரு ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் ஒருவன் செய்கிற எந்த ஒரு இபாதத்தும் அதற்கு 1000 மாதங்களுடைய நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்று சொன்னால் அது பரக்கத்து செய்யப்பட்டிருக்கிற இரவு. தொழுறது என்னமோ 2 ரக்காத்து, 4 ரக்காத்து, 6 ரக்காத்து. ஆனால் அந்த ஒரு சில ரக்காத்துகள் இவனுக்கு பெற்றுத் தருகிற பெரும் கொண்ட கூலி 1000 மாதங்களுக்கு சமமானது என்று சொன்னால் நேரம் மிக குறைவு, அது செய்கிற காரியம் பெரியது. அல்லாஹ் லைலத்துல் கத்ரை பரக்கத்து என்று சொல்லுகிறான். ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னியா, 1000 மாதங்கள் நீ சுபஹானல்லாஹ் சொன்னதனுடைய கூலியை அல்லாஹ் தருகிறான். ஒரு ரூபாய் நீ சதக்கா செய்தாயா, 1000 மாதங்கள் நீ சதக்கா செய்ததனுடைய நன்மையை அல்லாஹ் தருகிறான். அன்னைக்கு ஒரு ராத்திரி முழுக்க ஒருத்தன் விழித்திருந்து ரப்பை வணங்கிவிட்டான் என்று சொன்னால் 1000 மாதங்கள் தொடர்ச்சியாக ரப்பை வணங்கிய நன்மையை அந்த இரவு பெற்றுத் தருகிறது என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிற மூன்றாவது பரக்கத்து லைலத்துல் கத்ருடைய இரவு. அதே போல அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா ஆலிவ் மரத்தை, ஜெய்தூன் மரத்தை அல்லாஹ் பரக்கத்து என்று சொல்லுகிறான். ஃபீ ஷஜரத்தின் முபாரக்கா. ஜெய்தூன் மரம், ஆலிவாயில் என்று நாம் பயன்படுத்துகிற அந்த ஆலிவ் மரம், அதனுடைய இலைகள், அதனுடைய கிளைகள், அதனுடைய கனிகள் அனைத்துமே பரக்கத். இந்த உலகத்தில் பேரீத்தம்பழத்தை போல் ஏதோ ஒரு நோய்க்கு, ஏதோ ஒரு விஷயத்திற்கு எந்த விதத்திலேயும் வீணாகி விடாமல் அதன் எல்லா பகுதிகளும் பயன்படுத்தப்படுகிற ஒரு மரம் என்பது ஆலிவினுடைய மரம், ஜெய்தூனுடைய மரம். ஃபீ ஷஜரத்தின் முபாரக்கா, நாம் பரக்கத் செய்யப்பட்ட மரம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஜெய்தூன் மரத்தை குறிப்பிடுகிறான். அதே போல அல்லாஹ் ஐந்தாவதாக குர்ஆனிலே சொல்லுகிற செய்தி, நாம் பைத்துல் மக்தஸையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நாம் பரக்கத்து செய்திருக்கிறோம். பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. பைத்துல் மக்தஸ் அது பரக்கத்து செய்யப்பட்ட இடம். அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் பலஸ்தீன் முழுக்க பரக்கத்து செய்யப்பட்ட இடம். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் ஏராளமான நபிமார்களுடைய கால் பாதங்கள் பட்ட பரக்கத்தான மண்ணது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முபாரக்கான பாதம் உட்பட.
ஏராளமான நபிமார்கள், உலுல் அஸ்மி என்று சொல்லப்படக்கூடிய நபிமார்களில் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் போன்ற பெரும் பெரும் நபிமார்கள் வலம் வந்த இடம் அந்த மண். அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த இடத்தை, அந்த பலஸ்தீனை, அந்த பைத்துல் மக்தஸை சுற்றி இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் நாம் பரக்கத்து செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது குர்ஆன் சொல்லக்கூடிய பரக்கத்தான விஷயங்கள் ஐந்து. அதே போல ஹதீஸ் ஷரீஃப்ல பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான விஷயங்களை பரக்கத்து என்று சொல்லி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வாரத்திலேயும் ஜும்ஆவுடைய தினத்தை பரக்கத்தான தினம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மற்ற நாட்களை விட இந்த நாட்களில் இபாதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கூடுதலாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் என் மீது அதிகமாக நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள், உங்கள் சலாத்திற்கும் சலாமிற்கும் நான் பதில் சொல்லுகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெள்ளிக்கிழமையிலே ஒருவன் மரணித்தால் அவனுக்கு கபரினுடைய வேதனை இருக்காது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். வெள்ளிக்கிழமையிலே ஒரு நேரம் உண்டு, அந்த நேரத்தில் எந்த துஆ கேட்டாலும் அது நிராகரிக்கப்படுவதில்லை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். வெள்ளிக்கிழமை பரக்கத்து என்ற ஹதீஸிலே வந்திருக்கிறது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு நாளினுடைய இரவினுடைய கடைசி பகுதி தஹஜ்ஜுனுடைய நேரத்தை பரக்கத்து என்று சொன்னார்கள். தஹஜ்ஜுனுடைய நேரத்தை பரக்கத்தான நேரம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, உண்மையிலேயே தஹஜ்ஜுனுடைய நேரத்தின் அதன் அருமையை விளங்கியவர்களுக்குத்தான் அந்த பரக்கத்தை அனுபவிக்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, ரப்பே அதிகாலை நேரத்தில் என் சமூகத்திற்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். தஹஜ்ஜுனுடைய நேரம் ஒரு பரக்கத்தான ஒரு நேரம். நாம் அதிகம் கண்டுகொள்ளாத, நாம் அதிகம் கவனமுற்றிருக்கக்கூடிய, கவனமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தஹஜ்ஜுனுடைய நேரம். எந்த உலகத்தினுடைய காரியமாக இருக்கட்டும், மறுமையினுடைய காரியமாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் துவங்கப்பட்டது என்று சொன்னால் அல்லாஹ் அதில் தனி பரக்கத்து செய்கிறான். உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பேரை சொல்லும் போதே உஸ்மானுல் கனிங்கிறோம். உஸ்மானே கனின்னு சொன்னால் பணக்காரர்னு அர்த்தம், நல்ல பொருளாதாரமிக்க உஸ்மான் ரலியல்லாஹுன்னு அர்த்தம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய பொருளாதாரம் இவ்வளவு பெரிய பரக்கத்தை அடைவதற்கு, இன்னைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரில் ஏராளமான வக்ஃபு சொத்துகள் மதீனாவிலே பாதுகாக்கப்படுகிறது என்று சொன்னால் 1500 வருஷம் ஆயிருச்சு. 1500 வருஷம் ஆயிருச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வக்ஃபு செய்த ஏராளமான இடங்கள் இன்றைக்கும் மதீனாவிலே பாதுகாக்கப்படுகிறது. பேரித்தம்பள தோட்டங்களாக, வீடுகளாக, பள்ளிவாசல்களாக, கிணறுகளாக, சமூகத்துக்கு பயன்படுகிற ஏராளமான வழிகளில் ஹஸரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த வக்ஃபுகள் ஏராளம். எப்படி அந்த பரக்கத் அவர்களுக்கு கிடைத்தது? அதன் ரகசியத்தை ஒரு நாள் உடைப்பார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நான் வியாபாரத்திற்காக வேண்டி முதலீடு செய்கிற எந்த ஒரு பொருளையும் அதை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நான் மாற்றுறது எப்பேன்னு சொன்னால் தஹஜ்ஜுடைய நேரத்தில் தான் மாற்றுவேன் என்றார்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த நேரத்தில் தான் நான் ஒரு இடத்துல இருந்து என்னுடைய கடைக்கு பொருளை கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒரு இடத்துல இருந்து ஹோல்சேலாக பொருள் வாங்கும்போது அந்த நேரத்தில் தான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் வீட்டில் இருந்து வியாபாரத்திற்காக பொருளை எடுத்துச் செல்வதாக இருந்தால் தஹஜ்ஜுனுடைய நேரத்தில் நான் எடுத்துச் செல்லுவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிரத்யேகமான பரக்கத்தை பெற்ற நேரம் தஹஜ்ஜுனுடைய நேரம். அந்த நேரத்தில் விழித்திருக்கக்கூடிய எல்லா நன்மக்களுக்கும் அந்த பரக்கத்தை அது கிடைக்கப் பெறுகிறது. அந்த நேரத்தில் இபாதத்தில் ஈடுபடுகிற எல்லா நன்மக்களும் பரக்கத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுனுடைய நேரத்தை, அந்த சஹருடைய நேரத்தை பரக்கத்து என்று சொன்னார்கள். தசஹரு, சஹருடைய நேரத்தில் சாப்பிடுங்கள், அதுல பரக்கத்து இருக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தினுடைய பரக்கத், அந்த நேரத்தில் சாப்பிடுகிற சாப்பாட்டிலே பரக்கத்து இருக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேரீத்தம்பழத்தை கொண்டு உங்களுடைய நோன்புகளை நீங்கள் திறங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், பேரீத்தம்பழத்திலே பரக்கத்து இருக்கிறது என்று சொன்னார்கள். பால்ல பரக்கத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாலில் பரக்கத்து இருக்கிறது. வேற எந்த இதுக்கும் ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு துஆவை சொல்லி தந்ததில்லை. பால் குடித்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆவை கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி, யா அல்லாஹ் எங்களுக்கு இதில் என்ன செய்வாயாக, பரக்கத்து செய்வாயாக, வஸித்னா மின்ஹு, எங்களுக்கு இதை இன்னமும் அதிகப்படுத்துவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிச்சதுக்கு பின்னால பிரத்யேகமாக செய்யப்படுகிற துஆவில் பெருமானார் பரக்கத்தை சேர்த்தார்கள். காரணம், பால் ஒரு பரக்கத்தான ஒரு பொருள். பெருமானாருடைய வார்த்தை இப்படி உண்டு, உலகத்தில் உணவுக்கும் தண்ணீருக்கும் மாற்றாய் ஒரு மனிதனுடைய பசியை நிறுத்துவது, ஒரு மனிதனை வயிறு நிரம்பச் செய்வதை போல் பாலை போல ஒரு உயர்ந்த பொருள் இருக்க முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பால் தாகத்தையும் தீர்க்கும், கடுமையான பசியையும் அது தணிக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பால் பரக்கத்தான ஒன்று.
அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆட்டில் பரக்கத் இருக்குன்னு சொன்னாங்க. ஆடு வளர்ப்பது பரக்கத், ஆடு வளர்ப்பது பரக்கத். பெருமானார் சொன்னார்கள், ஒரு ஆட்டில் ஒரு பரக்கத் இருக்கு, ரெண்டு ஆட்டில் ரெண்டு பரக்கத் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸினுடைய நோக்கம், சொல்ல வருகிற நோக்கம், ஒருத்தர் எத்தனை ஆடு வச்சிருக்கிறானோ அத்தனை பரக்கத்து அதுல இருக்குதுன்னு அர்த்தம். ஆடுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரக்கத்து இருக்கிறது என்று சொன்னார்கள். அதனால தான் ஆட்டை பார்க்கிறோம், உலக அளவில் ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆடுகள் அறுக்கப்படுகிறது, எத்தனை ஆடுகள் அறுக்கப்படுகிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுவார்கள், இந்த உலகத்துல பரக்கத்துக்கு நான் கண்கூட பார்த்த ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா நான் ஆட்டை சொல்லுவேன்னு எழுதுறாங்க. அதபுல் முஃப்ரத் என்ற கிதாபிலே புகாரி இமாம் குறிப்பிடுகிறார்கள், இந்த உலகத்தில் ஆட்டுக்கு நிகரான ஒரு பரக்கத்தை நான் பார்த்ததில்லை. கண்கூடாக பரக்கத்தை பார்க்க வேண்டுமா? ஆடுகளை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நாய் வருஷத்துக்கு ஏராளமான குட்டிகளை போடுகிறது. உலகத்தில் எந்த இடத்திலேயும் நாய் சாப்பிடப்படுவதில்லை, அறுக்கப்படுவதில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த ஆடுகள் எத்தனை அறுக்கப்படுகிறது, எத்தனை லட்சம் ஆடுகள் அறுக்கப்படுகிறது. ஆனா ஆடு பார்த்தீங்கன்னு சொன்னா வருஷத்துக்கு ஒன்னோ ரெண்டோ மூணோ குட்டிகள் தான் போடும். நாய்கள் ஏராளமான குட்டிகள் போடும், ஆடு ஒன்னோ ரெண்டோ தான் வருஷத்துக்கு போடும். ஆனால் இவ்வளவு ஆடுகள் அறுக்கப்பட்டும் உலகமெங்கும் ஆடுகள் சுற்றித் திரிவதும் ஆடுகளுடைய எண்ணிக்கையை கணக்கில் கொள்ளுகிற போது நாய்களின் எண்ணிக்கை மிக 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 குறைவாக இருப்பது அல்லாஹ் ஆட்டில் செய்திருக்கிற பரக்கத்து என்றார்கள் ஹஸரத் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள். ஆயிஷா அம்மையார்ட்ட பெருமானாருடைய காலத்துக்கு பின்னால் ஆயிஷா அம்மையார்ட்ட ஒரு சஹாபி போய் கேட்டாங்க, ஆடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்துன்னு சொல்லி இருக்கிறாங்க, கண்கூடா பார்க்குறோம், எவ்வளோ ஆடு அறுக்கப்படுகிறது துன்யாவில், இவ்வளவு அறுத்தும் எங்கே பார்த்தாலும் ஆடு இருக்குது, ஆட்டுக்கு பஞ்சம் இல்லை, நாய்கள் அறுக்கப்படுவது மிக குறைவு. ஆனால் நாய் அதே போல பன்றி போன்றவைகள் எல்லாம் அது ரொம்ப குறைவாக இருக்கிறது எண்ணிக்கையில் ஆடுகளை கவனிக்கிற போது. இந்த பரக்கத்தினுடைய ரகசியம் என்னன்னு சொல்லும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ஆட்டில் அல்லாஹ் பரக்கத் செஞ்சதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஆடு தஹஜ்ஜுனுடைய நேரத்திலேயே அது முழிச்சிரும், நாய்களை போல மிக நீண்ட நேரம் அது உறங்காது. நாய்கள் இரவினுடைய நடுநிசி வரையும் விழித்திருக்கும், அதுக்கு பின்னால விடியற வரைக்கும் நாய்கள் உறங்கும். ஆடுகள் இரவாகிவிட்டால் மிக விரைவாக உறங்கச் சென்று தஹஜ்ஜுடைய நேரத்திலேயே அது விழித்துவிடும். அதில் அல்லாஹ் பரக்கத்து செய்வதற்கான அசல் ரகசியம் அதுதான் என்பார்கள் என்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். கணியத்திற்குரிய முஃமினீன்களை, பரக்கத்து என்பது அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா இந்த சமூகத்திற்கு, இந்த படைப்பிற்கு அவன் தந்திருக்கிற மறைமுகமான ஓர் அருள். இன்னமும் ஏராளமான செய்திகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரக்கத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா சில மனிதர்களுடைய ஆயுளில் பரக்கத்தை செய்து விடுகிறான். எத்தனை வரலாறுகளை பார்க்கிறோம்.
இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள், புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்த மொத்த வாழ்நாட்களே 56 வருடங்கள் தான். வெறும் 56 வருஷம், மௌத்தா போகிற வயசு அல்ல. இன்னைக்கே நாம் என்ன செய்யறோம், 56ல் யாராவது மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னால் ஆச்சரியமாக பார்க்கிறோம், எவ்வளோ சின்ன வயசுல மௌத்தா போயிட்டாருன்னு. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலகட்டத்தில் அவர்களோடு வாழ்ந்த சம வயதுள்ளவர்கள் எல்லாம் 100 கடந்திருக்கிறார்கள், 150 கடந்திருக்கிறார்கள். வரலாற்றிலே பார்க்கிறோம். புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 50, 56, வெறும் 56. ஒரு 10 வயசு 15 வயசு புகாரி ரஹ்மத்துல்லாஹி சிறு பிராயம் என்று நாம் கழித்து விட்டாலும் கூட வெறும் ஒரு 40 வருஷம் ஹஸரத் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் தந்த புகாரி என்கிற அந்த கிரந்தத்தை போல உலகத்தில் வேறு எந்த கிரந்தத்திற்கும் சிறப்பில்லை. நல்லவனோ வழிகட்டவனோ எவனா இருந்தாலும் புகாரியை தொடாம கடந்து போக முடியாது. உலகத்தில் குர்ஆனுக்கு அடுத்தபடியாக உலக மக்களால் மதிக்கப்படுகிற ஒரு கிரந்தம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய சஹீஹுல் புகாரி. 56 வருஷத்தில் இவ்வளவு ஹதீசுகள், இத்தனை ஆயிரம் ஹதீசுகள், வரலாறுகளை எடுத்து பார்த்தால் ஆச்சரியப்படுகிறோம். எப்படி சாத்தியப்பட்டது அவர்களுக்கு? பல்லாயிரக்கணக்கான மைல்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு ஹதீஸுக்காக வேண்டி போவாங்க. ஒரு ஹதீஸுக்காக வேண்டி 1000 மைல் கடந்து ஒரு 1200 1300 கிலோமீட்டர்கள் அப்பால் அந்த பக்கம் போய் ஹதீஸ் நல்லதா இருந்தால் மட்டும் பதிவு செய்வாங்க, இல்லைன்னா விட்டுட்டு வந்துடுவாங்க. சஹீஹான ஹதீஸாக இருந்தால் பதிவு செய்வார்கள். இப்படியெல்லாம் ஒரு 40 வருடத்திற்குள்ளாக உலகம் முழுக்க சுற்றி ஏராளமான ஹதீசுகளை ஒரு புகாரியை தொகுத்து தந்த இமாமினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை வெறும் 56 வயது. ஆனால் அவர்கள் செய்த அந்த மகத்தான பணி எப்படி அது நடந்தது என்று சொன்னால் அல்லாஹ் செய்த ஆயுளில் செய்த பரக்கத்தது. மிக குறைந்த வருடம்தான். ஆனால் அவர்கள் எழுதிய கிதாபுகள் புகாரி மட்டுமல்ல, ஏராளமான கிதாப் எழுதியிருக்கிறாங்க. ஏராளமான கிதாபுகள் உண்டு. இன்னொரு ஆச்சரியம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சஹீஹுல் புகாரிக்கு விளக்கவுரை எழுதிய இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் ஒட்டுமொத்த வயசு 44, வெறும் 44 வயசு மௌத்தா போயிட்டாங்க. ஆனால் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் எழுதிய கிதாபுகளை ஆயுள் முழுக்க படித்தாலும் நமக்கு ஆயுள் போதாது என்று சொல்லுகிற அளவிற்கு கிதாபுகள். அல்லாஹ் சில நபர்களுடைய ஆயுளில் அவருடைய நேரங்களில் அல்லாஹ் செய்து விடுகிற பரக்கத். எத்தனை எத்தனை இமாம்களை பார்க்கிறோம். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் உம்முன்னு ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அல் உம் கிதாபினுடைய பேர். ஏராளமான சட்டங்களை எழுதி சொல்லித் தருகிற, ஏராளமான ஹதீசுகளை சொல்லுகிற, மார்க்க விஷயங்களை சொல்லுகிற அந்த கிதாப். புகாரி ரஹமத்துல்லா இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஒட்டுமொத்த வயது 54 வருஷம்தான், வெறும் 54.
கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களை, எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், அல்லாஹ் சில நபர்களுடைய ஆயுளில் பரக்கத்து செய்து விடுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இப்படியெல்லாம் அல்லாஹ் செய்து காட்டிய இந்த அற்புதத்தை நிகழ்த்திய அந்த பரக்கத்தை தான் நீங்கள் ரஜபிலே கேளுங்கள், ஷஅபானிலே கேளுங்கள் என்கிறார்கள். மணமக்களுக்காக பெருமானார் செய்த துஆவும் பரக்கத்திற்காக வேண்டித்தான். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்று சொன்னார்கள். கேட்பதற்கு ஆயிரம் உண்டு. பெருமானார் பரக்கத்தை சொன்னதற்கான காரணம் சாதாரணமான விஷயமாக இருந்தாலும் அது செய்கிற பணி அசாதாரணமானது, சாதாரணமானதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்வில் அவர்கள் தொட்டதெல்லாம் பரக்கத்தாக மாறி இருக்கிறது. நிறைய செய்திகளை சொல்ல முடியும். நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட இமாம் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த பரக்கத்தான பேரித்தம்பளத்தினுடைய பை. ஒரு முறை ஒரு பை தொங்க விட்டுருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, உள்ள என்ன இருக்கு? பேரிச்சம்பழம் இருக்கு, யார் இங்கே கொடுங்க. ரசூலுல்லாஹ் எடுத்து எதையோ ஓதி உள்ள போட்டுவிட்டாங்க. இனி உங்களுக்கு எப்பொழுது தேவையோ உள்ள கைவிட்டு எடுத்துக்கோங்க, எக்காரணத்தை கொண்டு பையை கவுத்திடக்கூடாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தில், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வஃபாத் வரை 24 வருஷம், 24 வருஷம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேவைப்படுகிற பொழுதெல்லாம் உள்ளே கைவிட்டு பேரித்தம்பழத்தை எடுத்து சாப்பிடுவார்கள், மக்களுக்கு விளம்புவார்கள், கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஏராளமான சதக்காக்களை செய்தார்கள். ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த பரபரப்பான அந்த கலவரத்தில், அந்த ரணகளத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இவர்களுடைய பையும் காணாமல் போனது என்பது வரலாறு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அடிக்கடி சொல்லுவாங்க, லின்னாசி ஹம்முன் வலி ஹம்மானி, மக்களுக்கெல்லாம் ஒரே கவலை, உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்டுட்டாங்களே, எனக்கு ரெண்டு கவலை, ஒன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படுகொலை, இன்னொன்று பெருமானார் எனக்கு பரக்கத்தாக ஓதி கொடுத்த அந்த பெரிய தம்பளத்தினுடைய பையும் காணாமல் போய்விட்டது என்று சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பரக்கத்து என்பது அசாதாரணமான ஒரு விஷயம். புரிந்து கொள்ள முடியாத, புரிந்து கொள்வதற்கு முற்பட்டால் நம்முடைய அறிவுகள் எல்லாம் நடுநடுங்கி போகக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நிஅமத்து தான், ஒரு மறைமுகமான ஒரு அருள் தான் பரக்கத்து என்பது. அல்லாஹ்விடத்தில் அந்த பரக்கத்தை கேளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எண்ணிக்கையை கேட்க சொல்லவில்லை. எண்ணிக்கையில் என்னைக்குமே பரக்கத்து இருக்கிறது இல்லை. எண்ணிக்கையில் என்னைக்கும் பரக்கத்து இருக்காது. பெருமானாரோடு வெறும் 3 வருஷம் சுஹபத்தில் இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஹதீஸுகளை ரிவாயத் செஞ்சதனுடைய வரிசையில டாப்பில் இருக்கிறாங்க. 4000 சில்லற ஹதீஸை அறிவிப்பு செய்த முதலிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய 51வது வயதிலிருந்து 13 ஆண்டு காலம் பெருமானாரோடு வாழ்க்கை நடத்தியவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆனால் அவர்களை விட பெருமானாரோடு 3 வருடம் சுஹபத்தில் இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ரிவாயத் செய்த ஹதீஸுங்கிறது 4000 சில்லறை. இதுதான் பரக்கத் என்று சொல்லுகிறோம்.
நேரத்தில் பரக்கத், ஆயுளில் பரக்கத், எல்லாத்திலையும் பரக்கத்தை கேட்கணும். ஒன்றே ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்வேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீங்கள் உங்களுடைய மரணத்திலேயும் பரக்கத்தை கேளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்திலையும் பரக்கத்து இருக்கு. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத்தி வ ஃபீமா பாதல் மௌத், பெருமானார் கற்றுத்தந்த துஆ. யா அல்லாஹ், மௌத்தா போகும்போது அந்த மௌத்தில் எங்களுக்கு பரக்கத்து செய். வ ஃபீமா பாதல் மௌத், மௌத்துக்கு பின்னுண்டான கபருடைய வாழ்க்கை, மறுமையுடைய வாழ்க்கையிலேயே எங்களுக்கு பரக்கத்து செய்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய துஆ. எல்லாவற்றிலையும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை இந்த உம்மத்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், மரணம் உட்பட என்பதை நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இது வலியுறுத்துகிறது. ரப்பு சுப்ஹானஹு தஆலா எந்த பரக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் கேட்டு பெற வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த ஒரு பரக்கத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அனைத்து காரியங்களிலேயும், நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய பொருளாதாரத்தில், நம்முடைய ஆரோக்கியத்தில், நம்முடைய ஆயுளில் அனைத்திலையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரக்கத்தை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளில் அல்லாஹ் பரக்கத்தை தருவானாக. நம்முடைய குணங்களில் அல்லாஹ் பரக்கத்தை தருவானாக. நம்முடைய நாம் தொடுகிற எல்லா துறைகளிலேயும் அல்லாஹ் பரக்கத்தை தந்தருள்வானாக. அதற்கு பின்னால் வருகிற ரமலானையும் அடைந்து அதில் ஏராளமான நல் அமல்களை செய்து ரப்பினுடைய ரிலாவிற்கும் பொருத்தத்திற்கும் சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம் இருவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.